Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு 12th மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter applications of matrix and determinantsல நம்ம எக்ஸாம்பிள் 1.7 பார்க்க போறோம். 1.7 பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் 1.7. எக்ஸாம்பிள் 1.7 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸாம்பிள் 1.7ல மேட்ரிக்ஸ் ஏ எஸ் ஒருவேளை இஃப் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை மேட்ரிக்ஸ் ஏ வந்து சிமெட்ரிக்கா இருந்துச்சுன்னா அப்ப நம்மள என்ன ப்ரூவ் பண்ண சொல்றாங்க? அட்ஜாயிண்ட் ஏ வந்து அதுவும் ஒரு சிமெட்ரிக் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சிமெட்ரிக்னா என்ன? சிமெட்ரிக்னா என்னன்னு பார்க்கலாமா? சிமெட்ரிக்னா என்னன்னா ஏ ஒரு மேட்ரிக்ஸ் அதோட டிரான்ஸ்வர்ஸ் வந்து அந்த மேட்ரிக்ஸ்க்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? ஒரு மேட்ரிக்ஸ் அந்த ஏன்னு வச்சுக்கலாம். அந்த மேட்ரிக்ஸோட டிரான்ஸ்வர்ஸ் கண்டுபிடிக்கிறோம். டிரான்ஸ்வர்ஸ்னு என்னது? ரோ காலமை மாத்தி எழுதுறதுதான் டிரான்ஸ்போஸ். அந்த டிரான்ஸ்வர்ஸை ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மேட்ரிக்ஸ் ஏ மேட்ரிக்ஸும் அதோட டிரான்ஸ்வர்ஸும் சேமா இருக்கு. அது சிமெட்ரிக்னு சொல்லுவோம். ஓகேவா? ஒருவேளை சேமா இருந்ததுன்னா நான் சிமெட்ரிக், ஸ்கியூ சிமெட்ரிக், ஓகேவா? அந்த மாதிரி வரும். ஓகே ஓகே, இப்ப நம்மள இதை ப்ரூவ் பண்ண சொல்லிட்டாங்க. ஓகேவா? ப்ரூவ் பண்ண சொல்லிட்டாங்க. எப்படி ப்ரூவ் பண்றது? Adjoint A is also symmetric எப்படி ப்ரூவ் பண்றது? ஏற்கனவே நம்மளுக்கு தியரம் 1.9ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, பார்க்கலாமா? தியரம் 1.9 அதில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த் ப்ராப்பர்ட்டி இருக்கு பாருங்க. அட்ஜாயிண்ட் ஏ ஓட transpose is equal to adjoint A transpose. ஓகேவா? இந்த ப்ராப்பர்ட்டியை தான் நம்ம இங்க யூஸ் பண்ண போறோம். ஓகே, தியரம் 1.9. ஓகேவா? அது நான் அதை வச்சுட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் என்ன இருக்கு? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அதோட transpose is equal to adjoint of A transpose. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அந்த ப்ராப்பர்ட்டியில. ஓகே, இது தியரம்ல கொடுத்தது. இதை நம்ம யூஸ் பண்ணி தான் இதை கண்டுபிடிக்க போறோம். ஏற்கனவே நம்ம இந்த கொஸ்டின்ல சிமெட்ரிக்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்ப ஏ மேட்ரிக்ஸ் வந்து ஏ டிரான்ஸ்வர்ஸ்க்கு ஈக்குவலா இருக்கும். அப்ப ஏ டிரான்ஸ்வர்ஸ் இருக்கிற இடத்துல ஏ இருக்கிற இடத்துல ஏ டிரான்ஸ்வர்ஸ் சப்ஸ்டிட் பண்ணலாமா? பண்ணலாம். ஏ டிரான்ஸ்வர்ஸ் இருக்கிற இடத்துல ஏ சப்ஸ்டிட் பண்ணலாம். ஏ இருக்கிற இடத்துல ஏ டிரான்ஸ்வர்ஸ் சப்ஸ்டிட் பண்ணலாம். பண்ணலாமா? First adjoint A Transpose அது இருக்கிற இடத்துல first adjoint of A transpose இருக்கிற இடத்துல நான் ஏ சப்ஸ்டியூட் பண்ண போறேன். ஓகேவா? ஏன்னா A is equal to A transpose. ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டிரான்ஸ்போஸ் வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு ஈக்குவலா இருக்கு. தேர்ஃபோர் இதை ஈக்குவேஷன் ஒன்னா வச்சுக்கலாம். From 1, equation 1, adjoint of A is equal to adjoint of A transpose. Therefore, adjoint of A is also symmetric. Also symmetric. அவ்வளவுதான். Therefore, hence proved நீங்க எழுதிடலாம். Therefore, hence proved. அவ்வளவுதான். இந்த sum over. Thank you.